என்னப்பா காலையிலேருந்து ஆளை காணோம், எங்க போயிட்டு வர்ற?
இபி ஆஃபீஸ் போய் கரண்ட் பில் கட்டிட்டு வந்தேன்.
அதுக்கு ஏப்பா நீ சோகமா சொல்லிட்டு இருக்கிற?
போன மாதம் 1200 ரூபா கட்டினேன்ப்பா, இந்த மாதம் 2000 ரூபாய் ஆகி போச்சு.
கவர்மெண்ட் வந்து கரண்ட் பில்லு ஏத்திருச்சு. நானே போன மாசம் 1200 ரூபா கட்டினேன். இந்த மாசம் 2300 ரூபா வந்துருச்சு.
என்னப்பா ரொம்ப நேரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன
அட ஏப்பா நீ கரண்ட் பில்லு அதிகமாக கட்டிட்டோம், ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறோம்.
கரண்ட் பில் அதிகமாச்சு தான் பேசிட்டு இருக்கிறீங்களா? ஆமாண்ணா, நீங்க வீட்டில் என்னென்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் என்ன fan, mixie, grinder, AC, air cooler, heater எல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஃப்ரிட்ஜு.
இத்தனை பயன்படுத்துறீங்களா?
நாங்கள் என்ன சுவிட்சை தட்டினா சுடுதண்ணி வரும், ஃப்ரிட்ஜு திறந்தா கூல் வாட்டர், தூங்க போகும்போது ஏசி வரும், கண்ணுக்கு அழகா கலர் கலராக லைட் எரியும், நல்ல டிவி பார்ப்போம், காது கினிமையாக நல்ல நல்ல பாட்டாக கேட்போம்.
ஓ, போதுண்ணா போதுண்ணா, லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் வாய்க்கு ருசியாக கரண்ட் அடுப்புல கறி குழம்பு, ஆம்லேட்டு எல்லாமே சாப்பிடுவோம்.
ஓ, அப்ப இத்தனை சகல வசதியோடு இருக்கிறீங்க. இதெல்லாம் எங்க இருந்து கிடைக்குது? எல்லாம் கரண்ட்ல இருந்து தானே வருது. அப்ப கரண்ட் பில் யாருன்னா மட்டும் கரண்ட் பில் எரிச்சு கரண்ட் பில் எரிச்சுன்னு சொல்றீங்க.
கரண்ட் பில்லு ஏத்துனா கவர்மெண்ட் தான் நான் குறை சொல்லுவோம்.
அண்ணா, கவர்மெண்ட் குறை சொல்றது இருக்கட்டும், முதல்ல நம்மளை எல்லாத்தையும் குறை சொல்லிக்குவோம். ஏன்னு கேளுங்க, அடிப்படை தேவைக்கு கரண்ட் யூஸ் பண்றதுக்கு பதிலாக ஆடம்பரத்துக்கு தான் கரண்ட் எல்லாமே அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். முதல்ல அதை கட் பண்ணாலே உங்களுக்கு இவ்வளோ கரண்ட் பில் வரவே வராதுண்ணே. அரசாங்கத்துக்கு மின் கொள்முதல் பண்றது வந்து அவங்களோட சுமை அதிகமாயிடுச்சு. இதனால நீங்க கவர்மெண்ட்டுக்கு குறை சொல்லி என்ன பிரயோஜனம்னா, மக்களாகிய நம்ம தான் வந்து மின்சாரத்தை வந்து சிக்கனமாக பயன்படுத்தணும்.
ஏப்பா இனிமேல் அரசாங்கத்தை குறை சொல்லாம மின்சாரத்தை சிக்கனமா யூஸ் பண்றோம்.
அரசாங்கத்தை சிக்கனமாக பயன்படுத்தணும்.
அண்ணே, மின்சாரத்தை மட்டும் இல்லை, நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி, பணம், இது எல்லாத்தையுமே சிக்கனமாக நம்ம பயன்படுத்தணும்னா நம்ம வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும்.